வணக்கம் மக்களே, welcome back to our YouTube channel. இன்றைக்கி நம்ம வந்து ராமேஸ்வரம் தாங்க வந்திருக்கோம். ராமேஸ்வரத்தில் பார்த்தீங்கன்னா கடலில் வந்து போட்டிங் போக போகிறோம். அதை தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராமேஸ்வரத்தில் இந்த போட்டிங் பண்ணுற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராமநாத சுவாமி கோயில் இருக்குல்ல, அங்கேருந்து அப்படியே அக்னி தீர்த்தம் வரணும். அக்னி தீர்த்தத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 மீட்டர் நடந்து வந்தால் போதும், இந்த போட்டிங் வந்து வந்திருக்கும். இந்த போட்டில் ட்ராவல் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து 100 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ட்ராவலு. ஒரு 25லேருந்து ஒரு 30 பேர் வந்தாலே போதும், போட்டை வந்து எடுக்க ஆரம்பிச்சாங்க. boating timing பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிக்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்களாம். அதே போல் வந்து ஈவினிங் வந்து 5:30 மணி வரைக்கும் போட்டிங் இருக்குமா. ஆனால் வந்து இந்த போட்டிங் இருக்குல்ல, அது வந்து இந்த மழை பெஞ்சாலோ இல்லை காற்றடிச்சாலோ அதை டைம் அதை பொறுத்து வந்து மாற்றிப்பாங்களாம். டைமிங் வந்து எப்போலாம் மாற்றிப்பாங்களாம்.
இந்த சிவா போட்டிங் அதில் தான் நம்ம இப்போ வந்து போக போகிறோம். இந்த போர்ட்லேயே எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ டிக்கெட்டு, எவ்வளோ நேரம் போகலாம், அப்புறம் வந்து அந்த ரூல்ஸ்லாம் போட்டிருக்காங்க. இங்கே தான் டிக்கெட் நம்ம வாங்கணும். அவங்க பாருங்கள், பயணச்சீட்டு வழங்கணும்னு போட்டிருக்காங்க. இங்கே தான் அதாவது ஒரு ஆளுக்கு வந்து 100 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. டிக்கெட் நம்ம ஏற்கனவே வாங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம போட்டுக்கு போகலாம். போட்டு ஆல்ரெடி வந்து நின்றுட்டா இருக்குது. இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி அரை மணி நேரம் போவாங்க. இந்த போட்லேருந்து பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் கோயில் இருக்குல்ல, 4 கோபுரம், அந்த 4 கோபுரம் தெரியுமா. அப்புறம் வந்து தனுஷ்கோடியில் வந்து ஒரு லைட் ஹவுஸ் இருக்காம். அந்த லைட் ஹவுஸுமே நம்ம இங்கேருந்து வந்து பார்த்தா நல்லா தெளிவாக தெரியுமா. அப்புறம் அந்தாண்ட அந்த கோதண்டராமா கோயில், அந்த கோயில் தீவு வந்து தெரியும்னு சொல்லிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து நமக்கு எந்த அளவுக்கு தெரியும்னு தெரியல. ஏன்னா வந்து மழை பெய்யுது, ஃபுல்லுமே இருட்டாக இருக்குது. அதனால தெரியுமான்னு தெரியல. நம்ம போயிட்டு படகுல போகக்குள்ள தெரியுமா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ உள்ளே போகலாம். உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைஃப் ஜாக்கெட் வச்சுருக்காங்க மேலே. பரவாயில்ல, ஏன்னா லைஃப் ஜாக்கெட்டு ரொம்ப முக்கியமான்ட்டு அதை வந்து இந்த போட்டிங்கில் வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லதுங்க இது. மக்களும் ஒவ்வொருத்தரெலாம் வந்து ஏற ஆரம்பிக்கிறாங்க.
நம்ம இப்போ போட்டில் ஏறி உட்காந்தாச்சு. போட்டில் ஏறி உட்காந்தோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லைஃப் ஜாக்கெட் கொடுத்துறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து மும்பைக்கு போகக்குள்ள பார்த்தீங்கன்னா நமக்கு லைஃப் ஜாக்கெட் தரல. மும்பையில் ஒரு டைம் நம்ம வந்து போட்டிங்கில் போயிருக்கோம். அந்த வீடியோ லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லைஃப் ஜாக்கெட் வந்து தரல, சும்மா பேருக்குன்னு சொல்லிட்டு மேலே வச்சுருந்தாங்க. இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா லைஃப் ஜாக்கெட் கொடுக்குறாங்க. லைஃப் ஜாக்கெட் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நமக்கு ஏதாச்சும் இந்த போட்டிலேருந்து கவுண்டாலோ இல்லை ஏதாச்சும் நாமளே கூட போட்லேருந்து தவறி வந்தால் கூட நம்ம வந்து இந்த லைஃப் ஜாக்கெட் தான் வந்து காப்பாற்றுவோம். போட் ஒன்று எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கயிறு எடுத்து போட்டாங்க. போட் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
போட்டு இப்போ கிளம்பிச்சுருங்க. அப்படியே ஸ்லோவாக வந்து இப்போ போயிட்டுருக்கு போட்டு. நான் இதுக்கு முன்னாடி வந்து மும்பையில் ஒரு டைம் வந்து போட்டில் போயிருக்கேன். கிட்டத்தட்ட அந்த போட்டிங்கும் இந்த போட்டிங்கும் ஒரே மாதிரி தான், சேம் மாதிரி தான் இருக்குது. என்ன அங்கே மும்பையில் வந்து அலை அதிகமாக இருந்துச்சு. அது இல்லாமல் வந்து பெரிய பெரிய கப்பல்கள் நிறையா இருந்துச்சுங்க. ஆனால் இங்கே வந்து பெரிய பெரிய கப்பல்கள் பார்க்க முடியல. ஏன்னா அங்கே வந்து துறைமுகம், மும்பையில் துறைமுகம் பக்கத்தில் போனால பார்க்க முடியுது. இங்கே வந்து அப்படியே அழகாக இருக்குங்க. ஒரு பீஸ்ஃபுல்லாக அழகாக அப்படியே வந்து போயிட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்களா மீன்பிடி படகுகள், அப்படியே சின்ன சின்ன மீன்பிடி படகு வந்து நிறையா இருக்குது. எனக்கு தெரிஞ்சு மழை இன்னைக்கு பெய்யறதுனால வந்து இந்த படகுலாம் எதுவுமே வந்து மீன் பிடிக்க போகலன்னு நினைக்கிறேன். ஏன்னா எக்கச்சக்கமான மீன்பிடி படகுகள் வந்து இங்கே பார்க்க முடியுது. அப்படியே சின்ன சின்னதாக இருக்குது. இதில் தான் வந்து அவங்க போயிட்டு மீன் பிடிச்சி எடுத்துருவாங்க போல். அங்கே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தூரத்தில் வந்து ராமநாத சுவாமி கோயில் டெம்பிள் அந்த கோபுரம் தெரியுது. அவங்கள தான் நம்ம இப்போ கிட்டத்தட்ட பாதி தூரம் வந்தாச்சு. இந்த தீவு தெரியுது பார்த்தீங்களா? அப்படியே அந்த தீவுலேருந்து அப்படியே வளைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா திரும்பி நம்ம எங்கே இந்த போட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்கே ஆரம்பிச்சிட்டோம் அங்கேயே வந்து நம்மளை இறக்கி விட்ருவாங்க. அதனால் அந்த போட்டை வந்து அப்படியே வளைக்க ஆரம்பிக்கிறாங்க. வளைச்சி திரும்ப நம்ம ஏற இடத்துக்கே கொண்டு போகிறாங்க.
இந்த போட் ட்ராவலு ரொம்பவே ஜாலியாக இருக்குங்க. அரை மணி நேரம் தான் ட்ராவலு இருந்தாலுமே இந்த அரை மணி நேரத்தில் வந்து ஃபுல்லாக வந்து ஃபன்னாக இருக்குது. ஏன்னா இந்த டைம் போகல பார்த்தீங்கன்னா மழை பெய்யுது, அது இல்லாமல் காற்றுமே நல்லா இருக்குது. அதனால் வந்து போட்டுமே நல்லா சாஞ்சி சாஞ்சி நல்லா வருது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, இந்த போட்டிங்கில் ட்ராவல் பண்ணக்குள்ள நமக்கு வந்து ராமநாத சுவாமி கோவிலோட கோபுரங்கள் தெரியும்னு சொல்லிட்டு. இப்போ ஜூம் பண்ணுறேன் பாருங்களேன். எல்லா கோபுரமும் தெரியலனாலும் ஒரு 2-3 கோபுரம் வந்து தெரியுது. இங்கே நாங்கள் நேரில் பார்க்கல வந்து ஒரு 3 கோபுரம் வந்து நல்லாவே தெரிஞ்சுது. அதான் இப்போ பார்க்குறீங்களா இந்த 2 கோபுரம். அப்படியே பக்கத்தில் வந்து அக்னி தீர்த்தமுமே இங்கேருந்து பார்க்கல ரொம்ப அழகாகவே தெரியுது. அவ்வளோ தாங்க போட்டிங் வந்து கிட்டத்தட்ட முடிய போகுது. இப்போ
போட்டை எங்கே நிறுத்தாங்களோ அதே இடத்துக்கு வந்து நிறுத்த போகிறாங்க. இந்த டயர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, எது கொடுத்துருக்காங்க தெரியுமா? வந்து போட்டு வந்து மோடினாலும் எந்த ஒரு டேமேஜ் ஆகாமல் இருக்கிறாங்க டயர்லாம் விட்டுருக்காங்க. கயிறு தூக்கி போட்டாங்க, அண்ணா கயிறு கட்டாங்க. இங்கேயும் ஒரு கயிறு கட்டுறாரு. அவ்வளோதான், எல்லாம் இறங்க ஆரம்பிச்சு.
நாம் இப்போ போட்டில் வந்து ட்ராவல் பண்ணிட்டு வந்துருக்கோம். அரை மணி நேரம் தான் ட்ராவல், ஆனால் உண்மையிலுமே ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். கண்டிப்பாக வந்து நீங்கள் ராமேஸ்வரத்துக்கு, அதுவும் ஃபேமிலியோடு வந்தால் கண்டிப்பாக வந்து இந்த போட்டிங்கில் முக்கியமாக போக வேண்டிய இடம் ஒன்று. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.